லட்சக்கணக்கான தேங்காய்கள் வந்து இந்த இடத்துல.
மண்பானைக்குள்ள மோர் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கின்ற
இலங்கையிலே பேரும் புகழோடும் இருக்கின்ற ஆலயமாக திகழ்கின்றது.
நல்ல நீரும் நல்ல மண்ணும் உள்ள இடமான
இந்த உடைக்கின்ற தேங்காயை என்ன செய்கின்றார்கள்?
வீதி முழுவதுமே இப்படியான தேங்காய் குவியல்கள். 1966
வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆலயம்.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடிய யாழ்ப்பாணம், குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இணுவில் பகுதி, இணுவில் பரராஜசேகர பிள்ளையார் ஆலயத்தில் நிற்கிறோம். இன்றைய தினம் வருடாந்த மகோற்சவத்தில் தேர் திருவிழா வந்து மிகவும் சிறப்பாக இந்த ஆலயத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஈழத்தில் இருக்கக்கூடிய தொன்மையான பிள்ளையார் ஆலயங்கள்ல இந்த ஆலயமும் ஒன்றாக பார்க்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் பரராஜசேகர மன்னர்கள் ஆண்ட காலத்தின் பொழுது இந்த ஆலயம் வந்து அமைக்கப்பட்டதாக வந்து வரலாற்று ரீதியாக அறியக்கூடியமாக இருக்கின்றது. அதோடு இன்றைய தினம் இந்த ரதோற்சவம் இடம்பெற நேரத்தில் தேர் வலம் வருகிற இந்த வீதிகள் முழுவதும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தேங்காய்கள், லட்சக்கணக்கான தேங்காய்கள் வந்து இந்த இடத்துல குவிக்கப்பட்டிருக்கிறது ஒரு சிறப்பான விடயமாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் இங்கே இடம்பெறக்கூடிய இந்த ரதோற்சவ காட்சிகளை இந்த காணொலியூடாக பார்க்கலாம்.
இணுவில் பகுதியை மங்களகரமாக விழாக்குளம் கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் ஆலயத்தினுடைய முற்பகுதியில் நிற்கிறோம். பாருங்கள், இந்த இடத்திலே தேங்காய் குவிக்கப்பட்டிருக்குது. இதையும் விட ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் முழுவதுமே தேங்காய்களாகத்தான் இருக்குது. நாங்கள் பார்க்கலாம். இதில் நீங்கள் பார்க்கலாம், இன்றைய தினம் விளம்பரம் இருக்கின்ற விநாயகர் பெருமானுடைய ரதம், அதோட பின்னுக்கு முருகப்பெருமான், அதோட இன்னொரு ரதம், மூன்று ரதங்கள் இங்கே இருக்கின்றன. ஆலயத்தினுடைய அழகிய கோபுரம். நாங்கள் இப்போ ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு செல்லலாம். உள்ளே வந்து பூஜைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. வசந்த மண்டபத்திலே பூஜைகள் நிறைவடைந்து தற்பொழுது பூஜைகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து சுவாமி வந்து உள்வீதி வலம் பெறப் போகின்றார். பஞ்சமுக விநாயகர் பெருமான் அங்கே அழகான காட்சி வந்துடக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அருகிலே முருகப்பெருமான் இருக்கின்றார்.
மூன்றாம் ஒவ்வொரு பராக்கிற்கும் துந்துபி கும்புவாத்தியமானது இசைக்கப்படும். மூன்று அங்குசாட்சமாலாலட்டு கணிதந்த ருஜிரஹஸ்தः கமலாசன பிரமுக நிகழ முனிவர ஹிருதய தியான நிமல ஜனாத
சுவாமி உள்வீதி வலம் வருவதற்கு வந்து ஆயத்தமாக போகின்றார். அங்கே நீங்கள் பார்க்கலாம், கீழே வந்து அந்த வெள்ளை விரிப்பு என்று சொல்லப்படுகின்ற கீழே வந்து துணிகள் விரிக்கப்பட்டு அந்த சுவாமிக்குரிய அந்த கௌரவம், அந்த சிறப்பாக அந்த சுவாமி வந்து தற்பொழுது உள்வீதி வலம் பெற போகின்றார்.
மெது மெதுவாக ஆடி அசைந்து அசைந்து பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து தேருக்கு வந்து ஏறுறதுக்காண்டி இப்போ வெளியால் வர போகிறார். நீங்கள் அங்கே பார்க்கலாம், அழகாக காட்சி தந்துடக்கூடிய ஜொலிக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய அந்த உருவம் திருமேனி. அதுக்கு அருகில் இங்கால முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக இங்கால அருகில வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியிலையும் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஈழத்து புகழ்பூத்த நாதஸ்வர வித்வான்களினுடைய அந்த நாதகான மொழிக்கு அங்கே பார்த்தீங்கன்னா சுவாமி உள்வீதி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அப்படியே வலம் வந்து யாகசாலையில் வந்து தற்பொழுது பூஜைகள் இடம்பெற போகின்றன. அந்த பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு சுவாமி வந்து அடியவர்களுக்கு காட்சி தருவதற்காக வெளிவீதிக்கு வருவார். இன்றைய தினத்தில் ஆலயத்திற்கு உள்ளுக்கு வர முடியாதவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காட்சியாக அந்த வெளிவீதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பஞ்சமுக விநாயகர் பெருமானுடைய அந்த தரிசனம் வந்து கிடைக்க இருக்கு.
அங்கே யாகசாலையிலே பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு சுவாமி தற்பொழுது வெளிவீதி வலம் வருவதற்காக தேரிலே ஏறுவதற்காக அங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்கலாம். அழகாக அந்த சுவாமியை வந்து அலங்கரித்து பூக்கள் சொரிந்து நீங்கள் பார்க்கலாம். நறுமணம் வீசக்கூடிய அந்த பூக்கள் வந்து அங்கே தூவப்பட்டு கொண்டிருக்கின்றன. சுவாமி வந்து அழகாக மெதுவாக ஆடி ஆடி அங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்கலாம். ஆரிய சக்கரவர்த்தி வம்சத்தைச் சேர்ந்தவர்கள் வந்து யாழ்ப்பாணத்தை ஆண்டு கொண்டிருந்த காலப்பகுதியில் பரராஜசேகரன் என்ற சிம்மாசன பெயரை கொண்ட பல மன்னர்கள் வந்து ஆட்சி செய்திருக்கிறார்கள். அந்த பரராஜசேகர மன்னர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த ஆலயம் வந்து அமைக்கப்பட்டிருக்கின்றது என்பது வந்து வரலாற்று ரீதியாக அறிய முடிகின்றது. அதனாலே தான் பரராஜசேகர பிள்ளையார் ஆலயம் என இந்த ஆலயத்தினுடைய பெயரும் வந்து வழங்கப்படுகின்றது, ஒரு வழமையாக இருக்கின்றது. நீங்கள் பார்க்கலாம், தற்பொழுது சுவாமி வந்து அங்கே அந்த குடை பிடிக்கப்பட்டு ஆலவட்டம் பிடிக்கப்பட்டு மேலே தேரில் ஏறுவதற்காக வந்து அடியவர்களால் வந்து மெது மெதுவாக அங்கே கொண்டு செல்ல வருகின்ற அந்த காட்சி. நீண்ட ஒரு வரலாற்றையும் பாரம்பரியத்தையும் கொண்ட ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குகின்றது. தொன்மையான ஒரு ஆலயம். பிரதானமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் வந்து அந்த வரிசைக்குள்ளே வரக்கூடிய ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய அந்த தேர்முட்டியில் நீங்கள் பார்க்கலாம், சிறப்பாக மிகப்பெரிய அளவிலான விநாயகர் பெருமானுடைய அந்த திருவுருவம் ஒன்று அந்த இடத்துல சிற்பமாக அந்த இடத்துல இருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். கற்பூர சட்டி ஏந்திய வண்ணம் இங்கே வரிசையாக பெண்கள் வந்து நிற்பதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தீச்சட்டிகள் ஏந்திய வண்ணம் வந்து அவர்கள் தங்களுடைய அந்த வேண்டுதல்களையும் நேர்த்தி கடன்களையும் நிறைவேற்றும் முகமாக இந்த இடத்துல வந்து அவர்கள் அந்த தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. வரக்கூடிய இருமரங்கிலும் வந்து அவர்கள் அந்த தீச்சட்டிகளை ஏந்திய வண்ணம் இருக்கிறதை பார்க்கலாம். தேரிலே சுவாமியை ஏற்றுவதற்காக அந்த தேர்முட்டிக்கு சுவாமியை வந்து தற்பொழுது சுமந்து செல்கிறார்கள்.
சுவாமி தேரில் ஏறின அந்த காட்சிகளை வந்து பார்த்திருப்பீர்கள். அதே சமயம் இங்கே தேர்முட்டியிலே ஒரு புகைப்படத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. 1966ஆம் ஆண்டு இந்த தேரானது வந்து புதிதாக சித்திரத்தேர் வந்து வெள்ளோட்டம் நடந்திருப்பதாக வந்து இந்த இடத்துல 4ஆம் மாதம் 5ஆம் தேதி 1966ஆம் ஆண்டு இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த காட்சி பதிப்பை வந்து இந்த இடத்துல வந்து காட்சிப்படுத்தியிருக்கணும் புகைப்படமாக.
யாழ்ப்பாணம் இணுவியம்பதி பரராசேகர பிள்ளையார் ஆலயத்திலே நடைபெறுகின்ற ரதோற்சவ பெருவிழா இன்று அதிகாலை தொடக்கம் ஆலயத்திலே அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று பெருமான் உள்வீதி வழியாக வலம் வந்து இப்பொழுது தேரிலே அமர்ந்து புறப்பட ஆயத்தமாகி கொண்டிருக்கின்ற அற்புதமான வேளை. எங்கு பார்த்தாலும் மக்கள் அலைமோதுகின்ற இந்த காட்சிகளை நீங்கள் நேரடியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆலயம். முன்பு தமிழ் மன்னர்கள் ஆட்சி காலத்திலே நல்ல நீரும் நல்ல மண்ணும் உள்ள இடமான இந்த இணுவை, தாவடி போன்ற கொக்குவில், கோண்டாவில் போன்ற பகுதிகளிலே அதிகமான மக்களை அவர்கள் குடியேற்றி அவர்கள் வாழுவதற்காக ஆங்காங்கு ஆலயங்களை அமைத்து அவர்களை மிக ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு மிக்க மக்களாக இந்த பகுதி மக்களை வாழ வழிவைத்திருக்கின்றார். யாழ்ப்பாண குடாநாட்டிலே இருக்கின்ற கிராமங்களில் நீர்வளம், நிலவளம் மிகவும் சிறப்பான ஒரு அமைவிடத்தை பெற்ற இந்த ஆலயம் அந்த பகுதி மக்களை வாழ்வாங்கு வாழ வழிகாட்டுகின்ற கணபதி பெருமானும் அதன் அருகாமையிலே அவருடைய தம்பி முருகப்பெருமானும் இரண்டு ஆலயங்கள் இந்த கிராமத்திலே மிகச் சிறப்பிட்டு விளங்குகிறது. வடமாகாணத்தில் யாழ்ப்பாண குடாநாட்டிலே சைவத்தையும் தமிழையும் பாதுகாப்பது மட்டுமல்ல, இலங்கை வாழ் தமிழ் மக்களுடைய பொருளாதாரத்தை கட்டியமைப்பதிலும் இந்த இணுவை, தாவடி போன்ற பகுதிகள் அங்கே ஆதிக்கம் செலுத்துகின்றன. அந்த வகையில் இந்த பகுதி மக்கள் எல்லோரும் இன்றைக்கு இந்த ஆலயத்திலே நடைபெறுகின்ற ரதோற்சவ நிகழ்விலே கலந்து கொண்டு தங்களுடைய பாவ வினைகளை எல்லாம் போக்க வந்திருக்கின்றார்கள்.
அப்படியாக அங்கே குவிக்கப்பட்டிருந்த லட்சக்கணக்கான தேங்காய்கள் உண்மையாகவே எண்ணி பார்த்தால் லட்சத்திற்கும் அதிகமான தேங்காய்கள் தான் இங்கே இருக்கும் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் முழுவதுமே ஆலயத்தினுடைய முற்பகுதியிலே குவிக்கப்பட்டிருந்த தேங்காய்கள் மலை போலே காட்சி தந்திருந்தது. அதை விட ஆலயத்திலே சுற்றி நாங்கள் இப்போ செல்லக்கூடிய நாங்கள் உங்களுக்கு காட்சிப்படுத்துகின்ற தொடர்ச்சியாக அந்த காணொலியில் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் முழுவதிலுமே தேங்காய்கள் குவிக்கப்பட்டிருக்கின்றன. உண்மையாகவே இலங்கையில் தேங்காய் இந்த விலையை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கணக்கெலாம் இப்போ தேங்காய் போகுது. ஒரு கிலோ 200 ரூபா, 220 ரூபா அப்படியான விலையெல்லாம் அந்த தேங்காயினுடைய விலைகள் போகுது. தனியாக வேண்டாலும் 200 ரூபா, 200 ரூபாய்க்கும் அதிகமான விலை தான். அப்படி பார்க்கல ஒரு மிகப்பெரிய அளவிலான தொகை, பல லட்சக்கணக்கான பெறுமதியில் வந்து அந்த தேங்காய்கள் வந்து இந்த இடத்துல வந்து இறைவனுக்கு காணிக்கையாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அப்படியாக அங்கே தாள மேள வாத்தியங்கள் மூலமாக தற்பொழுது பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் தேரிலே வந்து விளம்பர போகின்றார். அங்கே தேரு கூடி அந்த வடக்கயிறுகள் வந்து கொடுக்கப்படுகின்றன. அங்கே தேர் இழுக்கப்பட்டதும் தேருக்கு முன்னாலே அடுத்ததாக குவிக்கப்பட்டிருந்த அந்த தேங்காய் குவிகள் வந்து தற்பொழுது உடைக்கப்படுகின்றன. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீடுகளில் அல்லது ஒவ்வொரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த இடத்திலே வந்து அந்த குவியல்களை வைத்திருக்கிறார்கள். அந்த திருவிழாவை செய்யக்கூடியவர்கள் இல்லாட்டி இன்றைய தினம் அந்த மடை வைப்பவர்கள் என அனைவருமே அப்படியாக தனித்தனி முறையில் வந்து அந்த குவியல் குவியலாக வைத்து வந்து தேங்காய்களை உடைத்து கொண்டிருக்கிறார்கள்.
எல்லாம் வல்ல வரராஜசேகர பிள்ளையார் இன்று தன்னுடைய தேரிலே ஏறி இந்த வீதியிலே உள்ள பக்த அடியவர்களும் அந்த மகோத்சவத்தை செய்கின்றவர்களும் அதனை அனுபவிக்கின்றவர்களும் அதனுடைய நிறைந்த பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் எல்லோருடைய ஒற்றுமையும் இங்கே புலப்படுத்தப்படுகின்றது. நாம் எல்லோரும் ஒன்று கூடி இந்த இறைவனுடைய சன்னிதானத்திலே எல்லோரும் சமம் என்கின்ற உண்மையினை நாங்கள் இங்கே கண்டு கொண்டிருக்கிறோம். எல்லோரும் இறைவனிடம் வருவது
விநாயகர் பெருமானுடைய தேர் வந்து முன்னாலே நகர்ந்து சென்று கொண்டிருக்க, அதனைத் தொடர்ந்து பின்னாலே முருகப்பெருமானுடைய தேர் வந்து நீங்கள் பார்க்கலாம். வள்ளி தெய்வானை சமேதராக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பின்னாலே இருக்கக்கூடிய தேரில் வந்து அசைந்து அசைந்து வந்து கொண்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அதற்கு பின்னாலே இன்னும் ஒரு தேர் வந்து கொண்டிருக்கிறது, நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த தேரிலே சண்டேஸ்வர பெருமான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து மூன்றாவது தேரிலே அமர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார்.
நாங்கள் எல்லோரும் திருவருள் என்று சொன்னால் இந்த உலகத்திலே பிறந்த எல்லோரும் ஐந்தொழில்களினுடைய ஆட்சியிலே உட்பட்டிருக்கின்றோம். அந்த ஐந்தொழில்களையும் இறைவனுடைய பேரிலே பார்க்கின்ற பொழுது அந்த
தேர் இழுக்கப்பட்டிருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா மெது மெதுவாகத்தான் நீங்கள் தேர் வந்து அசைந்து அசைந்து செல்லும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னரே உங்களுக்கு குறிப்பிட்டது போல் அந்த தேங்காய் குவிகள் வந்து ஒவ்வொரு இடத்திலும் தேங்காய் குவிகள், அந்த தேங்காய்களை உடைத்து பின்னர் அவற்றை வந்து அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தி அதற்கு பிறகு அந்த தேர் வந்து மெது மெதுவாக அங்கே அசைந்து கொண்டு செல்கின்றது. நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம். அந்த நான் முன்னர் குறிப்பிட்டது போல நீங்கள் இப்போ இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு தேங்காய் குவியல் ஒன்று இருக்குது இந்த இடத்துல. அதே மாதிரி அந்த இடத்துல அவர்கள் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு மடையம் ஒன்று, படையல் ஒன்று அந்த இடத்துல போட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி நாங்கள் அங்காளை பக்கம் கடந்து சென்ற மாதிரி இருந்தால் இந்த வீதி நிறைந்த முழுவதுமே தேங்காய் குவிகளால் தான் இந்த இடத்துல நாங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு தேங்காய் குவியல், அதுக்கு பக்கத்தில் ஒரு சிறிய அளவிலான ஒரு தேங்காய் குவியல், பெரிய அளவிலான மடைகள் அந்த இடத்துல வந்து போட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், அதுக்கு அங்கால இருக்குது இன்னொரு தேங்காய் குவியல். அப்படியாக ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஒரு வேண்டுதல்கள் நேற்றுக்கடங்களாக 108 தேங்காயாக இருக்கட்டும், 1008 தேங்காயாக இருக்கட்டும், அப்படியாக சிறப்பாக இந்த இடத்துல வந்து இந்த தேங்காய்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற ஆலயங்களை விட ஒரு சிறப்பாக இந்த விடயம் வந்து இந்த இடத்துல வந்து இணைவில் வந்து நாங்கள் பார்க்கிறோம். இதில் பாருங்க, இதில் இன்னொரு மலை போல குவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இங்கால பாருங்க, இன்னும் ஒன்று குவிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு வேண்டுதல்கள் நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றும் மூலமாக இவற்றை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே தூரத்தில் பார்க்கலாம், அந்த இடத்துல ஒரு குவியல் இருக்குது. ஆலயத்தினுடைய பின்வீதி பகுதிக்கு இப்போ வந்துட்டோம். இந்த ஆலயத்தினுடைய பின்வீதி பகுதியில் பாருங்க, அதில் வந்து இங்காலே ஒன்று இருக்குது, அதில் நடுவில் ஒன்று இருக்குது, அதே சமயம் அங்கே தூர் ஒன்று இருக்குது, அங்கே பிள்ளையார் பெருமானுக்கு முன்னுக்கு இன்னொன்று இருக்குது சிறியதா. இங்கே பாருங்க, இதில் ஒன்று இருக்குது. அப்படியாக ஒவ்வொரு இடத்துலையும் வந்து தேங்காய் குவியல்கள். இதில் வந்து நாங்கள் ஒரு விநாயகர் பெருமானை வந்து தரிசிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் அழகிய ஒரு விநாயகர் பெருமான் அருகம்புல்லு மாலை சூடி இந்த இடத்துல நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த இடத்துல மிகப்பெரிய அளவான ஒரு படையல் வைத்திருக்கிறோம். அப்படியாக இங்காலி பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, தூரத்திலேயும் ஒரு தேங்காய் குவியல் இருக்குது, அங்கே வீதியில் ஒரு தேங்காய் குவியல் இருக்குது, மிகப்பெரிய அளவிலான ஒரு குவியல். அதே மாதிரி அங்கே பின்பகுதியில் அந்த ஒரு பாடசாலை ஒன்றுக்கு முன்னால் கூட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான குவியல் ஒன்று நீங்கள் அங்கே பார்க்கலாம் பாருங்க. அப்படியாக சிறப்பாக இந்த தேர் திருவிழாவில் வந்து இந்த தேங்காய் குவியல்கள் வந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது இந்த இணுவில் பகுதியில்.
வணக்கம் அம்மா.
வணக்கம் ஐயா.
பரராசசேகர பிள்ளையார் ஆலயத்தினுடைய சிறப்பு.
இணுவில் பரராஜசேகர பிள்ளையார் ஆலயம் அன்றைய காலத்திலே மட ஆலயமாக காணப்பட்டது. அப்பொழுது போர்த்துகேயர் ஒல்லாந்தர் ஆங்கிலேயர் அரச, அதாவது ஏனையவர்கள் இங்கே ஆட்சி செய்ய வருகின்ற பொழுது இங்கு எல்லா ஆலயங்களையும் தரைமட்டமாக்கினர். ஆனால் எங்களுடைய பரராஜசேகர பிள்ளையார் ஆலயம் மடத்துவாசல் பிள்ளையார் என்ற பெயரோடு காணப்பட்டதால் அது மடம் என்ற சிந்தனையில் இருந்து அவர்கள் விலகி சென்று விட்டார்கள். அப்படியாக பாதுகாக்கப்பட்ட அந்த பிள்ளையார் ஆலயம் மிக சின்ன ஆலயமாக காணப்பட்டது. பின்னர் சிறிது சிறிதாக பெரிய ஆலயமாக வளர்ந்து இன்று இலங்கையிலே உள்ள ஒரு சிற்ப கூடம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு பெருமை பெற்ற ஆலயமாக இருக்கின்றது. இணுவிலே எந்த திசையில் பார்த்தாலும் ஆலயங்கள் நிறைய உண்டு. ஆனாலும் இந்த பரராஜசேகர பிள்ளையார் ஆலயத்தினுடைய அதிகாலை 5 மணியினுடைய மணியோடு மக்கள் எல்லோரும் கண் விழித்து இந்த ஆலயத்திலே முதலாவது 6 மணி பூசையை இங்கு வந்து வழிபாடு ஆற்றி சென்றுதான் தேநீர் அருந்துகின்ற வளமை கூட காணப்படுகின்றது. இங்கு சின்னன் சிறுவர்கள் எல்லோரும் அதிகாலையிலேயே இந்த ஆலயத்திலே பூக்கூடையோடு வந்து விடுவார்கள். இங்கு வந்து வழிபாடு ஆற்றி அந்த வழிபாட்டினுடைய பயனை பெற்றுக் கொள்ளுகின்றார்கள். அது மட்டுமல்ல, இங்கு வருகின்ற ஒவ்வொருவரும் இந்த ஆலயத்தினுடைய பெருமையையும் இறைவனுடைய சிறப்பினையும் கண்டுகொள்கிறார்கள். இந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லோரும் சிறந்த கல்விமான்களாக இருப்பதனால் இந்த கல்வியினுடைய பெருமையையும் இங்கே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த விநாயக பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் இங்கு மறைந்த வீரமணி ஐயா அவர்கள் தன்னுடைய பாடலிலே மிக தெளிவாகவும் சிறப்பாகவும் பாடியிருக்கின்றார். அதையெல்லாம் உலக நாடுகளில் உள்ள எல்லோருமே கேட்டு ரசித்த வண்ணம் இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, எங்களுடைய ஆலயத்திலே நடைபெறுகின்ற மகோத்சவம் சரி, எந்த விழாவாக இருந்தாலும் ஏனைய உலக நாடுகளிலே இருக்கின்ற மக்கள் எல்லோரும் பார்ப்பதற்காக உடனுக்குடனாக தங்களுடைய தொலை காட்சியூடாக எல்லோருக்கும் அதனை தெளிவுபடுத்துகின்றார்கள். இங்கே மகோத்சவம் தொடங்கிவிட்டால் ஆலயமே ஒரு விழாக்கோலம் கொண்டுவிடும். அந்த ஆலயத்திற்கு வருகின்ற அதிகாலையிலே வந்து இந்த விழா காலங்களிலே பார்ப்பீர்களாக இருந்தால் சின்னஞ்சிறுவர்கள் எல்லோரும் பிரதட்டை பண்ணுவதும் அங்க பிரதட்சணம் செய்வதுமாக இருப்பார்கள். அது மாத்திரம் அல்ல, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் இந்த ஆலயத்திலே நடைபெறுகின்ற அந்த பூசையின் போது எல்லோரும் வந்து வழிபாடு ஆற்றி பின்னேரங்களிலே இடம்பெறுகின்ற அந்த குலை சாதத்தை பெற்று மகிழ்வாக உண்டு செல்வார்கள். அதே போல இங்கே நடைபெறுகின்ற திருவிழா காலத்திலே எல்லோரும் ஒருமித்து ஒரு மனத்தோடு வழிபாடு ஆற்றி இங்கு விடிய காலை தொடக்கம் மாலை வரை இங்கேயே தங்கி இருந்து இங்கேயே உணவருந்தி தன்னுடைய வழிபாடுகளை எல்லாம் முழுமையாக முடிக்கின்றார்கள். இந்த விநாயகர் பெருமானுடைய உன்னத பணி என்னவென்றால், பரராஜசேகரனால் தொடக்கி வைக்கப்பட்ட இந்த ஆலயம் இன்று மிக பிரசித்தி பெற்ற ஆலயமாக இலங்கையிலே பேரும் புகழோடும் இருக்கின்ற ஆலயமாக திகழ்கின்றது. அதோடு இணுவில் என்று சொன்னாலே கோயில் வாசல் என்று சொல்லுவார்கள். இந்தியாவிலே சிதம்பரத்தை கோயில் என்று சொல்லுவது போன்று இங்கே இலங்கையை இணுவிலை கோயில் என்று கூறுகின்ற ஒரு மரபு காணப்படுகின்றது. அதனால் இங்கு நித்திய நைமித்திய கிரியைகள் எல்லாம் ஒழுங்குமுறைப்படி சொன்ன நேரத்துக்கே இடம்பெற்று அங்கே இறைவனுடைய வழிபாட்டிற்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஏனைய உலக நாடுகளிலே இருக்கின்றவர்கள் கூட அங்கிருந்து இங்கே அபிடேகம் அலங்காரங்கள் செய்வதை கூட அங்கிருந்து இங்கு ஒழுங்குபடுத்தி அந்த சிறப்புகளை எல்லாம் செய்து இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகளை எந்த நேரமும் கண்காணித்த வண்ணம் இருக்கின்றார்கள். அதனோடு இந்த பரராஜசேகர பிள்ளையாரினுடைய இந்த பக்கத்திலே இருக்கின்ற திருமண மண்டபத்திலே அறநெறி சிறார்களை வைத்து அறநெறி பாடசாலை ஒன்று இயங்குகின்றது. அந்த பாடசாலையிலே இருக்கின்ற அந்த மாணவர்கள் இந்த மகோத்சவத்திலே சிறப்பாக பங்கு பெற்று அவர்கள் தங்களுடைய பஜனையாக இருந்தாலும் சரி, விழா நாட்களிலே தங்களுடைய நாட்டிய நிகழ்வுகளை எல்லாம் மிக சிறப்பாக நடாத்துகின்றார்கள். இந்த விநாயகர் பெருமானினுடைய அருள் காட்சியோ என்னமோ எங்களுடைய விநாயகர் ஆலயத்திலே இருக்கின்ற சிற்பத்தினை பார்ப்பதற்கு 200க்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள், சுற்றுலாத்துறையினர் எல்லோரும் வந்து இங்கு தரிசித்து அந்த காட்சியினை படங்களூடாக எடுத்து சென்று வர்ணிக்கின்றார்கள். அதனால் இங்கே உள்ளவர்கள் எல்லோரும் ஒற்றுமையோடும் சிறப்பாகவும் ஆலயத்திலே வழிபாடு ஆற்றுகின்றார்கள்.
இன்னைக்கு ரதோற்சவம் மற்ற ஆலயங்களை விட இந்த தேர் வலம் வருகிற வீதிகள் முழுவதுமே தேங்காய்களால் நிறைந்திருக்கின்றன. பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது தேங்காய் குவியல்கள் இருக்குது எல்லா இடம். என்ன காரணமாக?
பிள்ளைகளின் கடவுள் பிள்ளையார். அதனால் எந்த ஆலயத்திலாயிருந்தாலும் விநாயகருடைய தேரினை சிறு பிள்ளைகள் தான் இழுத்து செல்வார்கள். அப்படி இழுத்து செல்லுகின்ற வேளையிலே அங்கே எல்லா ஆலயங்களிலும் தேங்காய்கள் குவிக்கப்பட்டிருக்கும். அந்த தேங்காயை உடைப்பது நியதி. அந்த உடைக்கின்ற தேங்காய்களை சிறுவர்கள் பொறுக்கி உண்ண வேண்டும் என்கின்ற பிள்ளைகளின் கடவுள் பிள்ளையார். அதனால் பிள்ளைகளே அந்த தேங்காயை உடைக்கவும் அதனை பொறுக்கி உண்ணவும் அவர்களுக்கு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் எமது ஆலயத்திலே எல்லோருடைய முழு பூரண நம்பிக்கையும் இருக்கின்றது. இந்த தேங்காயை உடைக்கின்ற பொழுது எல்லோருடைய மனதிலே இருக்கின்ற ஆணவமும் உடைபட்டு ஆணவம் இல்லாத நல்ல அன்பான ஒற்றுமை உள்ளவர்களாக தாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக எல்லோரும் அந்த ஆலயத்தினுடைய மகிமையையும் சிறப்பினையும் உணர்ந்து ஒவ்வொருவரும் ஆலயத்திற்கு வருகின்ற பொழுது ஒவ்வொருவருடைய கையிலும் தேங்காய் இருக்கும். அதே போல தங்களுக்கு ஏற்படுகின்ற குறையை பிள்ளையாரே தீர்த்து வைக்கின்றார் என்கின்ற நம்பிக்கையில் எல்லோரும் 1008 108 என்ற வகையிலே தேங்காயை ஒவ்வொரு சந்திகளிலும் உடைக்கின்றார்கள். இந்த உடைக்கின்ற தேங்காயை என்ன செய்கின்றார்கள்? இந்த ஆலயத்தினுடைய முழு எண்ணெய் தேவையையும் அதனூடாக பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலே எங்களுடைய ஆலய சமுதாயம், எங்களுடைய மக்கள் அதனை பயன்படுத்துகின்றார்கள். அதனால் எங்களுடைய ஆலயத்திலே நடைபெறுகின்ற எந்த தேவைக்கும் அந்த எண்ணெயானது ஒரு நாளும் குறைவு விடாது சிறப்பானதாக இருக்கின்றது. எல்லோருடைய ஆணவமலமும் இல்லாது ஒளிந்து எல்லோரும் ஒற்றுமையாகவும் அன்பாகவும் இறைவனை வழிபாடு காட்ட சிறந்த முறையாக அந்த தேங்காய் குவியல்கள் காணப்படுவதை நாங்கள் கண்டுகொள்ள முடிகின்றது.
ஆலயம் தொடர்பாக எங்களுக்கு ஒரு பூரணமான விளக்கத்தை தந்திருக்கீங்க. நீங்கள் யார், உங்களோட பேரையும் சொல்லி நிறைவு செய்தோம்.
எனது பெயர் திருமதி சிவசக்தி சோமநாதன். நான் இந்த இணுவிலை சேர்ந்த நான் ஒரு ஆசிரியர். சித்தாந்த வகுப்புகளை நடாத்தி எடுத்து வருகின்றேன். அதனோடு எங்களுடைய பரராஜசேகர பிள்ளையார் அறநெறி பாடசாலையின் ஒரு ஆசிரியராக இருந்து இந்த பரராஜசேகர பிள்ளையாரினுடைய வளர்ச்சிக்கு எங்களுடைய மாணவர்களை ஒழுங்குபடுத்தி நெறிப்படுத்தி வழிப்படுத்தி வருகின்ற தன்மை எங்களுடைய அறநெறி எல்லோருடைய சார்பாயும் இடம்பெறுகின்றது.
நன்றி.
நன்றி.
இங்கே இந்த வெயிலினுடைய அந்த அகோரத்தை குறைப்பதற்காக, தாகத்தை தீர்ப்பதற்காக இந்த இடத்துல வந்து மட்பாண்டத்தில் பார்த்தீங்கன்னா மோர் கரைத்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிறப்பான விடயமாக இருக்கிறது. மற்ற மற்ற குளிர்பானங்களும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மோர் அதை பார்க்கும் பொழுது ஒரு ஆசையாக இருந்தது. அந்த மட்பாண்டத்துக்குள் அந்த மோரை கரைத்து மிகவும் குளிர்ச்சியாக வந்து அந்த இடத்துல கொடுத்து கொண்டிருந்தார்கள். மிகவும் அருமையாக இருந்தது. அப்படியாக மிகவும் சிறப்பாக பக்திபூர்வமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பரராஜசேகர பிள்ளையார் ஆலயத்தினுடைய இந்த ரதோற்சவ காட்சிகளை இந்த காணொலி ஊடாக உங்களுக்கு காண்பித்திருக்கின்றேன். முடிந்த அளவுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு அந்த காட்சிகளை வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறேன். காணொலியை பார்வையிட்ட உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களுக்கு தெரிவிங்கோ. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.